ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கக்குள்ளே கிச்சன் எப்படி இருக்குது பாருங்களேன். என் கிச்சன் இப்படி தாங்க இருக்குது. குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. இந்த சைடில் மாங்காய் பச்சடி சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பழுத்த மாங்காங்க, செமையாக இருக்கும் பச்சடி. அதோடு சேர்த்து வாழைக்காய் வறுவலும் செஞ்சுருக்காங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாதம் வடித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி என்ன சமையலுங்கிறத நம்ம தனி வீடியோவாக பார்ப்போம். சமையல் முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் உள்ள பாத்திரத்தெல்லாம் பொறுக்கி போட்டாங்க. இதுதான் நான் பாத்திரம் கழுவி போடுற கூடை. இப்போ இதை பாத்திரத்தெல்லாம் நம்ம கழுவி முடிச்சிட்டோம்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடுங்க. டேபிள் டாப்பையும் நம்ம தொடச்சி விட்டுறலாம். எப்போவுமே நம்ம வேலை செய்யக்குள்ளே சைட் பை சைடு பாத்திரங்களை எடுத்து சிங்கில் போட்டுறணும் வேலை முடிஞ்சிருச்சுன்னா. அதே மாதிரி இப்போ வறுவல் பொரியல் செய்கிறோம் இல்லைங்களா, குழம்பு தாளிக்கிறது, இதை மாதிரி இருக்கிறதுக்கெலாம் நான் மேக்ஸிமம் ஒரு எண்ணெய் சட்டி தாங்க யூஸ் பண்ணுவேன். நமக்கு எந்த வேலைக்கு அப்புறம் எந்த வேலை செய்ய போகிறோங்கிறத நம்ம முன்னாடியே கால்குலேட் பண்ணிக்கிட்டோம்னா அது ஈஸியாக இருக்கும். அப்படி செய்யக்குள்ளே நமக்கு பாத்திரம் நிறையா சேராதுங்க. இப்போ கீரை குழம்பு தாளிக்கணுன்னா அந்த எண்ணெய் சட்டியில் தாளிச்சிடுவேன். அதுலேயே மறுபடியும் நம்ம மாங்காய் பச்சடிக்கு ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி தான் மற்ற மற்ற சைட் டிஷ்ஷுக்கும். இங்கே பாருங்கள், சிங்க்லேருந்து நான் கழுவிட்டேன். பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சாச்சுங்க. இப்போ நமக்கு வேலை கம்மியாயிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ட பாத்திரங்களை கழுவுனா போதும். அதே மாதிரி தான் டேபிள் டாப்பையும் நான் அப்பப்போ உடனே தொடச்சி விட்டுருவேன். சிங்கையும் வாஷ் பண்ணிடுவேன். அப்போ தான் எல்லாமே நீட்டாக இருக்கும். இது வீடியோக்காக இல்லை, எப்போவுமே என் சிங்க் சிங்காக இருக்கட்டும் டேபிள் டாப்பாக இருக்கட்டும் எனக்கு கிச்சன் நீட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் எனக்கு மறுபடியும் வந்து அங்கே வேலை செய்ய பிடிக்கும். நம்ம யூஸ் பண்ணுற இடம் தானே, அதை நம்ம தானே சுத்தமாகவும் நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணணும். அதனால் நான் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவேங்க. எப்படி இருந்த கிச்சன் இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உங்களுக்கு உங்கள் கிச்சன் எப்படி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இது ரொம்ப நீட்டாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லலை, இருந்தாலும் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. இப்படி தான் இருக்குது என்னோடது பா ஷேப் கவுண்டர் டாப்புங்க. அதனால தான் இத்தனை சுற்றி சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. சமைச்சதெல்லாம் இந்த சைடில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.